மாளிகை வர கருப்பா, இந்த பாலகனுக்கு திருமணம் தடையாக இருக்குது. எந்த ஒரு விட்ட குறை தொட்ட குறையாக இருந்தாலும் போய்க்கணும். அந்த குழந்தைங்க நல்லபடியாக திருமணம் அமைச்சு தரியா? சரி, விளக்கம். ம் ம் சரி, ஏற்கனவே ஒரு பொண்ணு மனசில் நினச்சிட்டு இருந்துருப்பியாட்டிருக்குது. ஆ? இப்போ இல்லை, நினச்சியா இல்லையா? இல்லையா? ம் ஆமாண்ணா ஆமாம், பொய்யினா பொய்ன்னு சொல்லு. இல்லை இல்லைன்னு இங்கே இருக்கிறாங்க பிடிக்கிறாங்கன்னு இல்லை, ஓப்பனாக சொல்லு. இந்த கருப்பு ஓப்பனாக தான். இல்லைன்னா பொய்யினா கருப்பா நீ பொய் சொல்கிறேன்னு சொல்லு. சரி விட்டுரு, நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கருப்பா, எந்த ஒரு தடையாக இருந்தாலும் அந்த குழந்தைய இப்போ திருந்தி உன் கட்டுமனைக்கு வந்துருக்குது, நல்லபடியாக அந்த குழந்தைக்கு திருமண வாழ்க்கை அமைச்சு தரியா? சரி, ஆ மாலை எடுப்பா. பா மாளிகை பாரு கருப்பா, எந்த ஒரு விட்ட குறை தொட்ட குறை எந்த கரும வினையாக இருந்தாலும் சரி, பெண் சாப்பமாக இருந்தாலும் போய்க்கு அந்த குழந்தைய நல்லபடியாக வராமல் அமைச்சு தரணும்.